பாப்பு பாப்பு வச்சிட்டியே ஆப்புன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England first test day ஃபோர்லேயே முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து என்னங்க சொல்கிறீங்க, நல்லா போயிட்டு இருந்தது இந்தியா வின் பண்ணுன்னு சொல்லியிருந்தியடா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா என்ன பண்ண அந்த பாப்பு பையன் இரநூத்தி எழுபத்தெட்டு பாலுக்கு நூற்றி தொண்ணூத்தாறு அடிப்பான் நான் கனவுலையே அங்கே கண்டே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் ஒத்த ஆள் அவ்வளோ ரன் அடிச்சு நானூற்றி இருபதுக்கு ஆல் அவுட்டுங்க இங்கிலாந்து. சரி அப்படின்னீங்கன்னா வேற என்னதான் நாங்கள் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா இவ்வளவு தான் நாங்கள் நாங்கள் வாருங்க எங்களை எங்களுக்கு தெரியாதா இரநூத்தி முப்பதுலாம் நாங்கள் அடிக்க மாட்டோமான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது டார்கெட்டோட ரோஹித் சர்மாவை யஷ்வாலும் இறங்கினாங்க. ரோஹித் சர்மா வழக்கம் போல் அதிரடியை காட்டி ஏழு ஃபோர் அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது ரன் அவுட் ஆயிட்டா அப்படி மனுஷன். யஷ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரன்ல அவரும் காலி. சுப்மன் கில் வந்த வேகத்தில் ஐயோ அதை மறந்துட்டேனே அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு போவாங்களே அந்த மாதிரி வீட்டுக்கு பெவிலியனுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கே எல் ராகுலும் அக்ஷர் பட்டேலும் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சிட்டு இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரன்னு கே எல் ராகுலுக்கு காலி, அக்ஷர் பட்டேல் பதினேழு பதினேழு ரனுக்கு காலி அப்படின்ற மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் தெரியும் நீங்கள் உங்ககிட்ட நான் அதை எதிர்பார்க்கவே முடியாது, பதிமூணு ரனுக்கு நீங்கள் காலி. ரவீந்திர ஜடேஜா ஒழுங்காக தான் நான் நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் ரன் அவுட் ஆனீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு ரன்ல அவரும் காலி. Bharat it's a good chance for you, you need to prove yourself அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பரத்தை மோட்டிவேட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. ரவிச்சந்திர அஸ்வின் ஏப்பா நீ ஒரு ஆல்ரவுண்டர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்க, இந்த மேட்ச்சில் ஆள்னா வேறு எந்த மேட்ச்சில் நீ ஆல்ரவுண்டர்னு ஒத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸை ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. ஆளுக்கு இருபத்தெட்டு ரன். அப்பாடா கொஞ்சம் தேத்தி தேத்தி எடுத்துருவாங்கடா, அப்படியே வந்து வந்தீங்கன்னா என்ன வந்து வந்துருச்சு, என்ன வந்து ஒரு நாற்பது ரன் தான், அப்படியே ஸ்ட்ரோக் வச்சாலும் நம்ம நாளைக்கு அடிக்கலாம் யா தலைவா அப்படின்னு பிச்சு ஒரு மாதிரி இறக்கியா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ரெண்டு பேருமே காலி. டாம் ஆட்லி பாலுக்கு பும்ராவும் சிராஜும் தான். என்ன பண்ண சொல்கிறீங்க, நாற்பது ரன் இன்னும் அடிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பன்னெண்டு ரன்னு அவர் ஒரு ஆறு ரன், தேவையில்லாமல் சிராஜ் அந்த மாதிரி ஸ்ட்ரைக்லாம் கேட்டாங்களா வாங்கிட்டேன்ற மாதிரி அவர் அவுட் ஆக இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வெற்றி. டெஸ்ட் மேட்ச்சில் இந்த மாதிரிலாம் அவங்க வெற்றி அவங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு என்ன பண்ணுறது, டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் மேட்ச் ஃபயருங்க அப்படி இதுதாங்க டெஸ்ட் மேட்சோட ட்விஸ்ட்டுன்றது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து தோப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தோத்துருச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸில் வந்து வெஸ்ட் இண்டீஸ் தோற்றுருவாங்கன்னு நினைக்கும் போது ஆஸ்திரேலியா தோக்கலை, அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மேட்சை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் தினமலராக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.